Film to நேர் வெங்கடேசன் பணிவான வணக்கங்கள். விஜயினுடைய மனைவி சங்கீதா அப்படின்றது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். இலங்கை தமிழிச்சியான அவங்கள வந்து விஜய் சார் வந்து லவ் பண்ணி அரேஞ்ச் மேரேஜ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு மகன் ஒரு மகள் இருக்கிறார். எல்லாருக்குமே இது தெரிந்த ஒரு விஷயந்தான். ஆனால் இன்றைக்கு வந்து நெட்டி நெட்டிசன்களாகட்டும் வலைதளத்தில் ஒரு செய்தி வந்து தவறாக பரப்பப்பட்டே வருகிறது. விஜயுடைய மனைவியாக புஸ்ஷிஆனந்த் மாறிவிட்டாரா, இல்லை விஜய்யின் மனைவி புஸ்ஷிஆனந்தா அப்படின்ற மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் வந்து நெட்டிசன்ஸ் வந்து இணையதளத்தில் போட்டுக்கிட்டே இருக்காங்க. அது என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு வந்து விஜய் அவர்கள் வந்து தமிழக வெற்றி கழகம்னு ஒரு கட்சியை ஆரம்பிச்சிட்டாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் நாங்கள் நிற்க போகிறோம்னு சொல்லிட்டாரு. அதனால் எல்லா மாவட்டங்களும் அலுவலகங்களை திருப்ப திறக்கணும். கிட்டத்தட்ட வந்து தமிழ்நாட்டில் வந்து உங்களுக்கே தெரியும் முப்பத்தெட்டு மாவட்டங்கள் இருக்குது. முப்பத்தெட்டு மாவட்டங்களும் நீங்கள் வந்து விஜயுடைய ரசிகர் மன்றம் சார்பாக சரி, விஜய் தொண்டர் படையாக சரி, இல்லை தமிழக வெற்றி கழகம் என்ன வேணால் போட்டு அலுவலகங்களை திறக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கட்டளை இட்டதுனால விஜயோட ரசிகர்கள்லாம் இன்றைக்கு தன்னுடைய சொந்த காசை செலவு பண்ணி அலுவலகம் திறக்க திறக்கிற வேலைகளை பார்த்துட்டு இருக்காங்க. இன்றைக்கு விஜயினுடைய கட்சியினுடைய பொதுச்செயலாளராக இருக்கக்கூடிய புஸ்ஷிஆனந்த், அதாவது தமிழக வெற்றி கழகத்தினுடைய த பொதுச்செயலாளர் புஸ்ஷிஆனந்த் தான் இந்த அலுவலக திறப்பு விழாக்கெல்லாம் போயிட்டு அவருடைய போஸ்டர் அடித்து அவர் பேனரை போட்டு அவர் தான் அந்த கட்சியின் தலைவர் மாதிரி ஒரு மிகைப்படுத்தி காட்டுகிறார் அப்படின்னு தான் நெட்டிசனில் வந்து பரவலாக சொல்லப்படுகிற ஒரு செய்தி. இப்போ என்ன இதில் மனைவி புஸ்ஷிஆனந்த் இந்த மாதிரிலாம் ஒரு கான்ட்ரவர்சி வருது நீங்கள் பார்த்தீங்கன்னா, அதாவது அமைதிப்படையில் அமாவாசை கேரக்டர் பார்த்துருப்பீங்க, அதாவது சத்யராஜ் சார் கேரக்டர், அந்த கேரக்டரோட ஒருத்தர் மிஞ்சிட்டார் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அது யார் அப்படின்னா விஜயனுடைய பழைய மேனேஜராக இருந்து இன்றைக்கு வந்து அந்த கட்சியினுடைய பொதுச்செயலராக இருக்கக்கூடிய திரு புஸ்ஷிஆனந்த் அவர்கள் தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த கிரி படத்தில் வந்து ஒரு காமெடி சீன் வரும். வடிவேல் சாரோ அர்ஜுன் சாரோ சார் பேசிகிட்டு இருப்பாங்க. ரீமா சென்னை வந்து ஒரு பொண்ணை கவர்றதுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், இந்த பொண்ணை கவர்றதுக்கு நல்லா பேசணும், நெக்ஸ்ட்டு அப்படின்னு வடிவேல், ரொம்ப அழகாக இருக்கணும், அதான் ஒன்றும் இல்லையா நெக்ஸ்ட்டு அப்படின்னு இந்த நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்னு சொல்கிற அந்த காமெடி தான் இன்றைக்கு புஸ்ஸி ஆனந்துக்கு சில அவர் செய்கிற சில விஷயங்கள் பொருந்துது அப்படின்னு நான் உங்கள்கிட்ட சொல்ல வரேன். ஏன் அப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு வந்து அலுவலர் திறக்கிறாங்க. அந்த அலுவலர் திறப்பு விழாவுக்கு புஸ்ஷிஆனந்த் போகிறாரு. திறந்து வைத்து ஒவ்வொரு நிர்வாகிகள் பேராக சொல்கிறார். அதில் வந்து புதுக்கோட்டையில் தான் அந்த அலுவலக திறப்பு விழா நடந்துகிட்ருக்கு. அதில் வந்து திருவலங்குளத்தை திருவலங்குளம் அப்படின்ற ஊரை சேர்ந்த ஒரு நிர்வாகி பேர் என்னென்னா ஆதி விஜய். இந்த ஆதி விஜயோட நிர்வாகிகளுக்கும் எனக்கு நான் வந்து நன்றி கடன் பட்டிருக்கேன், அவரை பாராட்டுறேன்னு புஸ்ஷிஆனந்த் சொல்லிட்டு போனாருன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. ஒவ்வொரு நிர்வாகி பேரை சொல்லிக்கிட்டே வந்து ஆதி விஜய்ன்ற பேரப்ப நிப்பாட்டிடுறாரு. என்னடா அவர் நிப்பாட்டிட்டாரு அப்படின்னு பார்த்தா, ஆதி தளபதி யார், அவங்க அப்பா அம்மா வச்ச பேர் வந்து ஆதி விஜய், இவர் வந்து விஜய் அப்படின்ற பேரை சொல்ல மாட்டாராம். அப்போ அமாவாசைன்னா அவர் எவ்வளோ நூற்றுக்கணக்கான அமாவாசைக்கு சமம் அவர். என்ன இவருன்னு இந்த பழைய காலத்தில் நீங்கள் கிராமத்தில் பார்த்துருப்பீங்க, எங்கள் ஊரில் கூட பார்த்துருக்கோம். அதாவது இன்னைக்கு கூட எங்கள் அம்மா கூட வந்து எங்கள் அப்பா பேரை சொல்ல மாட்டாங்க. பழைய கிழவிங்களாம் வந்து உங்கள் புருஷன் பேர் என்னன்னு கேட்டு தேர்தல் அதிகாரியோ இல்லை கார்ப்பரேஷன்லேருந்தோ இல்லை மின் கட்டணம் செலுத்துவாரோ உங்கள் வீட்டுக்கார் பேர் சொல்லுங்கன்னா, ஆஹா எங்கள் வீட்டுக்கார் பேர்லாம் சொல்ல மாட்டேன், அவர் பேர் நான் வாய் விட்டு சொல்ல மாட்டேன்ட்டு சில குறிப்புக்கெல்லாம் சொல்லுவாங்க, பழனி மலை மேலே உட்காந்துருக்காருல அதுதான் எங்கள் வீட்டுக்காரர். என்ன உங்கள் வீட்டுக்காரர் பேர் பழனியா? ஆமாம். உங்கள் வீட்டுக்கு வீடு வந்து நடுவில் உட்காந்துருப்பாங்களா, உங்கள் வீட்டுக்காரர் பேர் விநாயகனா? ஆமாம். அப்படி மாதிரி ஒரு குறிப்பு எடுத்து சொல்லுவாங்க. புருஷன் பேரை சொல்லாதவர்கள் யாருன்னா பழைய காலத்தான பாட்டி பொண்டாட்டிகள் தான் புருஷன் பேரை சொல்ல மாட்டாங்க. அந்த மாதிரி பழைய காலத்து ஒரு பொண்டாட்டி மாதிரி புஸ்ஷிஆனந்த் மாறிட்டாரா? ஏயா அவருக்கு ஒரிஜினலாக வச்ச பேர் விஜய், ஆதி விஜய். அதை சொல்லிட்டு போனால் ஒரு பிரச்சனையும் இல்லை. அந்த ஆதி விஜய் அப்படி சொ விஜய் சொல்லக்கூடாது, சொல் விஜய்ன்ற பேரை சொல்லக்கூடாதான் சொன்னால் விஜய் சார் கோச்சுப்பார், இவர் இவர் கொடுத்த பதவியை வந்து பிடிங்கிப்பார், இவர் ஒன்றுமே இல்லாமல் ஆக்கிடுவார். என்னடா ஒரு மனுஷன் வந்து ஒருத்தனுக்கு வந்து நன்றி கடனாக இருக்கணும், அதுக்குன்னு இப்படியா விழுந்தே கீழே விழுந்து விட்டான் ஐயா அப்படின்னு ஒரு காமெடியில் சொல்லுவாங்களா, அந்த மாதிரி இவ்வளோ வக்கீல வருவீங்க. ஓ, ஒரு மனுஷனோட பேரையா, அப்பா அம்மா வச்ச பேர் ஆதி விஜயிட பேரையா சொல்லிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதானே. அப்போ நான் என்ன புஸ்ஷிஆனந்த் நிகழ்ச்சி வாயிலாக கேட்குறேன்னா, எல்லா இடத்துலையும் நீங்கள் எங்கன்னா ஒரு பொது நிகழ்வில் போயிட்டு உங்கள் சொந்தக்காரங்க யாருன்னா விஜயின்னு பேர் வச்சா அவர் போய் தளபதி ஓகே தளபதி டீ சாப்பிட்றீங்களா, தளபதி என்ன சாப்பிட்றீங்க அப்படின்னு கே பேசுவீங்களா? என்னையா எந்த நாட்டிலையா இருக்கீங்க? டிஜிட்டல் வேர்ல்டில் இந்தியா எதை நோக்கி உள்ள வரல, உலக நாடுகளில் பதினோரு இடத்துலேருந்து அஞ்சாவது இடத்துக்கு வந்துட்டோம், மூணாவது இடத்துக்கான வல்லரசு நோக்கி நகர்ந்து கொண்டிருக்க இந்த வேலையில் இன்னும் பழமை மாறாமல் பழைய கிழவிங்க புருஷன் பேரை சொல்லாத மாதிரி இவர் வந்து நான் விஜய் பேரை சொல்ல மாட்டேன்றது எவ்வளோ ஒரு கேலி கூத்தாக இருக்கிற இந்த மாதிரி ஒரு அரை வேக்காடை விஜய் எப்படி வைத்திருக்கிறார் அப்படின்றதான் எனக்கு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமாக இருக்குது. ஒரு மனிதனுடைய பேர் வச்சிருக்காரு. இன்னைக்கு வந்து ரஜினி மேல அபிமானம் உள்ளவங்க எல்லாம் ரஜினி முருகன் பேர் வச்சிருப்பாங்க, ரஜினி கந்தசாமின்னு வச்சிருப்பாங்க, ரஜினி டேவிட்னு வச்சிருப்பாங்க. ரஜினி மேல உள்ள அபிமானத்தில் வச்சுக்கிறதுனால ரஜினி என்ற பேர் சொல்ல மாட்டேன், தலைவர் முருகன், தலைவர் மாரிமுத்து, தலைவர் குப்புசாமி அப்படியா சொல்லுவீங்க? எந்த ஒரு நியாயம்யா? என்ன நடக்குது இந்த இது? இதெல்லாம் எப்படி வந்து விஜய் சார் அலோவ் பண்ணுறான்னு எனக்கு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமாக இருக்குது. தன்னிடம் இருக்கக்கூடிய ஆட்களை, ஒரு புத்திசாலியான ஆட்களை நீங்கள் வைத்துக்கொள்ளனா கூட பரவாயில்ல, இந்த மாதிரி அடி முட்டாள்களை வைத்திருந்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கேலி பேச்சுக்கு நீங்கள் ஆளாக தான் வேணும். வரிசையாக பெயர் படிக்கிறீங்க, திருவலங்குளத்தை சேர்ந்து ஆதி ஆதி விஜய்னு பேர் வருது. அப்போ ஆதின்றதே விஜய் சார் நடிச்ச படம் தான். அங்கேயும் நீங்கள் விஜய் சார் நடிச்ச படம் தான் ஆதி, ஏன் ஆதி சொல்கிறீங்க? தளபதி தளபதி அப்படி ரெண்டு பேர் தானே சொல்லணும், ஏன் ஆதி விஜய்னு சொல்கிறீங்க? அப்போ எல்லா இடத்துலையும் நான் ஏற்கனவே நிறைய காணொலி சொல்லியிருக்கேன், பெண்கள்லாம் பார்த்தா விஜய்ன்னு சொல்லக்கூடாது, தளபதின்னு சொல்லணும். ஏன்னா இங்கே இருக்க எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் தளபதின்னு நான் பார்த்தது ஒருத்தர் தான். எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்தது மு க ஸ்டாலின் தான் தளபதின்னு இது வரையும் நான் பார்த்துட்ருக்கேன். ஏன்னா அவர் இளைஞர், திமுகவோட இளைஞர் அணி தலைவராக அவர் இருக்கிறப்ப தளபதின்ற ஒரு அடைப்பேர் கிடச்சிது, இன்றைக்கி வரையும் வந்தது. விஜய் சார் இன்ட்ரடியூஸ் ஆகிறப்ப இளைய தளபதி ஆனார். இன்னும் இளையன்னு சொல்ல முடியாது, ஐம்பது வயசு ஆயிடுச்சு அவருக்கும், அதனால தளபதின்னு மாற்றினாங்க. இதுதான் கண்டிஷனு. இப்போ தளபதினாவே திமுககாரன் சண்டைக்கு வந்துடுவான். ஆனாலும் இவர் தளபதி தளபதி சொல்லுன்னா, உங்களுக்கு சொல்லணும்னு ஆசையாக இருந்தால் அந்த ஆதி விஜயை கூப்பிட்ட, தம்பி நீ தலைவர் பேர்லாம் வைக்கக்கூடாது, புரியுதா? நீ விஜயின்னு தலைவர் பேர் வச்சுட்டு நாங்கள் உங்களை எப்படி கூப்பிடுறது? இனிமேல் தலைவர் பேரை நீங்கள் வைக்கக்கூடாது, பேரை போய் மாற்று அப்படின்னு நீங்கள் மாற்றிருக்கலாம். இல்லை நீங்கள் என்ன பண்ணணும், இந்த பம்பல் கேஸ் சம்பவத்தில் கமல் சார் ஒரு ஜோக் அடிப்பார், உன் பேர் என்னன்னா, ஏன்னா அவருக்கு வந்து கல்யாணம் பிடிக்காது, பிரம்மச்சாரியாக வாழ்ந்துட்டு இருப்பார், ஆஞ்சநேயர் பக்தரா. உன் பேர் என்னன்னா பம்பல் ஆ சம்பந்தம் அப்படின்னுவார். அந்த மாதிரி இனிமேல் புஸ்ஷிஆனந்த் வந்து விஜய்ன்ற பேரோட எங்கன்னா வந்துச்சுன்னா ஆதி ஆ அப்படி அப்படி தான் சொல்லணும், அப்படி தான் சொல்ல வேண்டியது இருக்குது. இது என்ன ஒரு என்ன கட்டமைப்பை நோக்கி நகர்றீங்க நீங்களாம்? என்ன ஒரு நீங்களாம் உங்ககிட்டலாம் ஆட்சியை கொடுத்து நீங்களாம் முதலமைச்சர் ஆகணும், நீங்களாம் தமிழ்நாட்டை கட்டிக்காமன்னு நினைக்கிறீங்களே, உங்களுக்குலாம் என்ன அடிப்படை தகுதி இருக்குது? நிகழ்ச்சி கேள்வியை முன்வைக்கிறேன். என்ன அடிப்படை தகுதி இருக்குங்க? ஒரு மனிதனோட பேரை வாசிட்டு போறப்ப அதுல உன்னுடைய உன்னுடைய நியாயத்தனத்தையும் உன்னுடைய விசுவாசத்தையும் நீ விஜய்க்கு வந்து சொம்பு தூக்கியா இருக்குன்னு காட்ட வேண்டிய கட்டாயம் என்னங்க? அப்படி என்னங்க நீங்க விஜய்ன்ற பேரையே சொல்லாத அளவுக்கு விஜய் சார்ட்ட ரீச் ஆகி பாடுறா விஜய்னு என் பேரையே புஸ்ஷிஆனந்த் சொல்ல மாட்டேறா, பாடுறா என்ற தளபதி, பாடுறா என்ற தளபதி அப்படின்னு சொல்லுவார் அவரு. என்ன அது? ஒரு மனிதனுடைய அப்பா அம்மா வச்ச பேரை பே படிச்சுட்டு போகாம விஜய் ச ஆதி விஜய்ன்னு நான் சொல்ல மாட்டேன், ஆதி தளபதி தான் சொல்லுவேன். என்ன கேள்வி கேளுங்க, எப்போங்க நீங்கள் எலெக்ஷன் நிற்க போகிறீங்க, உங்கள் கட்சியில் ஐம்பது லட்சம் பேரை சேர்த்துனீங்களா, அதுக்கப்புறம் ஒருத்தன் கூட சேர்க்கலையாங்க, தளபதியை கேட்கணும். ஏங்க மாவட்டத்திலலாம் நிர்வாகிகளை போட்டிங்களா, தளபதியை கேட்கணும். ஏங்க நீங்கள் வந்து சட்டமன்ற உறுப்பினராக கூட்டணியில் போட்டுவீங்களா, தனிச்சு போடுவீங்களா, தளபதியை கேட்கணும். ஏங்க நீங்கள் நாம் தமிழர் கட்சி உங்களோட கூட்டணி வரேன்றாங்களா, நீங்கள் கூட்டணி, தளபதி கேட்கணும். எல்லாமே தளபதி கேட்கணும், தளபதி கேட்கணும். நீங்கள் எதுக்கு அங்கே இருக்கிற? இந்த கேள்வி முன் வைப்பாங்களா இல்லையா? அதை கூட வந்து இன்னைக்கு வந்து கட்சியை வந்து கட்டமைப்பில் இவருக்கு யாருக்கும் அதிகாரம் இல்லைன்றது கூட சொல்லி கடந்து போயிடலாம். ஆனால் இந்த மாதிரி அறகுறை அமாவாசையை விஜய் வைத்திருந்தால் விஜய்க்கு தோல்வி நிச்சயம். ஏன்னா ஒரு மனிதனுக்கு சக மனிதனுக்கு தன்னுடைய கருத்துக்களை எரு எடுத்து சொ தல சக மனிதனுக்கு சக நிர்வாகிக்கு தன்னுடைய உண்மையான கருத்துக்களை தலைவனிடம் எடுத்து சொல்லுகிற தைரியமும் பாங்கும் இருந்தாதான் அந்த கட்சி வளரும். பேரே சொல்லாத சொம்பு தூக்கியா நான் இருக்கிறேன்னா விஜய் கிட்ட போய் இவர் பேசுவாரா? தளபதி விஜய் அவர்களே, இந்த விஷயம்லாம் தப்பு, இந்த விஷயம்லாம் ரைட்டு, இப்படி பண்ணால் நம்ம ஆட்சி அமைக்கலாம், இந்த மாதிரி திட்டங்கள்லாம் பண்ணால் பண்ணலான்றதை சொல்லணும்ல. அதை எடுத்து சொல்லக்கூடிய தைரியமான ஒரு ஆள் தாங்க போர்ப்பட தளபதியாக இருக்க முடியும். நான் பேரே சொல்ல மாட்டேன், பழைய கிளை மாதிரி புருஷன் பேரை சொல்ல மாட்டேன்றது மாதிரிலாம் கட்டமைப்பு நோக்கி நகர்ந்தீங்கன்னா இந்த கட்சி விளங்குமா? இந்த தமிழக வெற்றி கழகம் இந்த மாதிரி நிர்வாகிகளை வைத்து அடுத்த கட்டத்துக்கு நகருமா? இது இந்த இந்த காணொலி தயவுசெய்து விஜய் சார்கிட்ட கொண்டு போய் சேருங்க. புஸ்ஷிஆனந்தை கூப்பிட்டு அவர் சொல்லணும், யோ எனக்கு சொம்படிக்கிற வேலையை விட்டுட்டு, எனக்கு பொண்டாட்டி மாதிரி நடிக்கிற வேலையை விட்டுட்டு ஆக்கப்பூர்வமான வேலையை பாரியா, இனிமேல் எவனா பேர் விஜய்னு வச்சானா வாயை திறந்து விஜய்ன்னு சொல்லியா அப்படின்னு அவர் சொல்லணும். மீண்டும் நல்ல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.